எல்லாருக்கும் வணக்கம். சென்னை போரூர் mugalivakkam-த்தில் இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் உடைய பொம்மை கலெக்ஷன்ஸ்ல நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கிருஷ்ண ஜெயந்தி பொம்மைகள் நிறைய வச்சிருக்கோம். எஸ்பெஷலாக இந்த கிருஷ்ணருடைய பொம்மைகள் பாருங்க, எவ்வளோ அழகா நேர்த்தியாக செய்திருக்காங்க. அழகான ஒரு பசுக்கன்று, அவருக்கே பிடித்தமான ஒரு பசுக்கன்றை ரொம்ப அழகா கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நின்றுட்டு இருக்காரு. இந்த சிலை ரொம்பவே அழகா இருக்குங்க. கிருஷ்ணரை பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப ஆர்னமெண்டலா இருப்பாரு. ஆனா இந்த கிருஷ்ணர் பாருங்க, தலப்பாகை கட்டி ரோஜா மாலை தரித்து ரொம்ப அழகா நேர்த்தியா ரொம்ப சிம்பிளா ஒரு வேஷ்டி மட்டும் கட்டிட்டு நமக்கு காட்சி தராரு. இந்த மாதிரி அழகான கிருஷ்ணர் ரொம்ப அழகா நேர்த்தியா நல்ல ரிலீஃப்டு ஒர்க்கா ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல ரொம்ப அழகான ஒரு ஃபீச்சர்ல கிடைச்சிருக்காங்க. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புது வரவா நம்மளுடைய இந்த கவு கிருஷ்ணர் இருக்காரு. நந்தகோபன் கூட சொல்லலாம். இவர் வந்து அந்த கோபாலர் கிருஷ்ணன் கூட சொல்லலாம். ஏன்னா கோவோடவே சேர்ந்து நமக்கு காட்சி தராரு. இந்த மாதிரி அழகான பீசஸ் வேணும் உங்களுடைய வீட்டுக்கு, இந்த மாதிரி அழகான கிருஷ்ணரை கொண்டு போய் வச்சு நீங்க ஆவாகனம் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஷாப் வந்து உங்களுக்கான ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். நீங்க நேர்ல வந்து நம்ம ஷாப்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல இந்தியா ஃபுல்லா எல்லா ஊர்களுக்கும் கொரியருமே அனுப்பி விடுறோம். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பர்டிகுலர் பீஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபீட் உயரத்துல மார்பிள் டஸ்ட் ஃபைபர் மெட்டீரியலால செய்திருக்காங்க. நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி பட்டாலும் எந்த டேமேஜும் ஆகாது. இந்த பீஸோட ரேட் வந்து three thousand six hundred and fifty rupees வரும்.